ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இப்போது திருவொற்றியூரில் கோலாகல திறப்பு விழா. தங்க ஆபரணங்கள் சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. இச்சலுகை இன்று முதல் முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. கர்நாடக காங்கிரஸ் சார்பில் மத்திய அரசின் விலைவாசி உயர்வை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் பெலகாவில நேற்று நடைபெற்றிருந்துச்சு. இதுல முதல் மந்திரி சித்தராமையா கலந்துகிட்டு பொதுக்கூட்டத்துல தொடங்கி வச்சு பேசியிருந்தாரு. அப்போ கடந்த பத்து ஆண்டுகளா நாட்டில் விலைவாசி உயர்ந்து வருது. மக்களுக்கு துரோகம் இழைக்கும் பணியை தவிர மத்திய பாரதிய ஜனதா அரசு வேறு என்ன செய்து? காஷ்மீர் பகல்காம்ல பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க. இதுல கர்நாடகத்தை சேர்ந்த மூன்று பேர் பலியாகி இருக்காங்க. இது மத்திய அரசின் பாதுகாப்பு குறைபாடு இல்லையா? சம்பவம் நடைபெற்ற இடத்துல ஒரு ராணுவ வீரர் கூட இல்ல, ஒரு போலீஸ்காரரும் இல்ல. இந்தியர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல தோல்வி அடைஞ்சிருக்க மத்திய அரசு பற்றி கேள்வி எழுப்பக்கூடாதா? நாடு சுதந்திரம் அடைஞ்சு ஐம்பத்தோரு ஆண்டுகள் வரைக்கும் ஆர் எஸ் எஸ் அலுவலகம் மீது தேசிய கொடி ஏற்றப்படல. இதனால பாஜகவினருக்கு வெட்கம் ஏற்படலையா? வெட்கம் இல்லாம தேசபக்தி குறித்து அவங்க பேசுறாங்க. இந்தியர்களிடையே பிரிவினை ஏற்படுத்தியதை தவிர பாஜக வேறு என்ன செய்ததுன்னு பேசியிருக்காரு. இதற்கிடையில பொதுக்கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த போது அந்த இடத்திற்குள்ள நுழைந்த பாஜகவினர் சிலர் முதல் மந்திரி சித்தராமையா பேசிக் கொண்டிருந்த போது கருப்பு கொடி காட்டியிருக்காங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச முதல் மந்திரி சித்தராமையா ஏஎஸ்பியை அழைச்சு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம கை ஓங்கிய சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு.